ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பீஷ்ம ஏகாதசி பற்றி பார்க்கலாம். பீஷ்ம ஏகாதசி நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடியது. மிக சிறப்பான ஒரு ஏகாதசி. மாதத்துக்கு ரெண்டு ஏகாதசி வரும். தேய்பிறையில் ஒன்று, வளர்ப்பிறையில் ஒன்று. வருஷத்துக்கு இருபத்தி நாலு ஆறு இருபத்தஞ்சி ஏகாதசி வரும். குறிப்பாக அதில் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடியது வைகுண்ட ஏகாதசி மிக சிறப்பு. அதன் பிறகு குறிப்பாக பார்த்தோமானால் ரத சப்தமிக்கு பிறகு வரக்கூடிய ஏகாதசி பீஷ்ம ஏகாதசி என்று பெயர். அதாவது இந்த ஏகாதசி என்ன சிறப்பு என்றால், அன்று பிதாமகர் பீஷ்மர் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இந்த உலகத்துக்கு அருளினார். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த இதுக்கு உண்டு, இந்த ஏகாதசி. அதன் பிறகு ம மகாவிஷ்ணுவை விட உயர்ந்த தெய்வம் எதுவுமே இல்லை. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை. காயத்ரியை விட உயர்ந்த மந்திரம் எதுவும் இல்லை. அதுபோல் ஏகாதசியை விட சிறந்த விரதம் எதுவுமே இல்லை என்பது ஆண் சான்றோர் வாக்கு. பகவான் சொல்லியிருக்கிறார், ஏகாதசி மிக சிறப்பான ஒரு விரதம், அதை விட உயர்ந்த ஒரு விரதம் எதுவுமே இல்லை என்று. இந்த பிதாமகர் பீஷ்மர் யார் என்றால் மிக பெருமை வாய்ந்தவர், சக்தி வாய்ந்தவர். அவரை யாரும் வெல்ல முடியாது, அவ்வளவு சக்தி அவருக்கு. அது மட்டுமில்லை, அஷ்ட வசுக்களில் ஒருவர், கங்கையின் மைந்தன். இது போன்ற ஏராளமான சிறப்பு அந்த பிதாமகர் பீஷ்மருக்கு உண்டு. பாரத போர் நடந்தது நமக்கு தெரியும். அப்போ போரில் அடிபட்டு அம்பு படுக்கையில் அவர் படுத்திருக்காரு. அப்படி படுத்திருக்கும் போது அவரை சுற்றி பாண்டவர்களும் கௌரவர்களும் சுற்றி நிற்கிறாங்க. நடுவே கிருஷ்ணர் வேற நிற்கிறாரு. அப்போ அந்த பகவானை துதித்து ஆயிரம் நாமங்களால் அவரை துதி செய்கிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமம். இந்த சகஸ்ரநாமத்தை பாடுவதும் கேட்பதும் என்பது புண்ணிய பலன்கள் அளிக்கும். அது மட்டுமில்ல, நமக்கு முக்தியை கூட கொடுக்கும். வாழ்க்கையில் முக்தி மிக முக்கியம். மோட்சம் என்பது மீண்டும் பிறவி இல்லாத ஒரு வாழ்க்கை மோட்சத்தில் தான் உண்டு. சொர்க்கத்தில் போனால் மீண்டும் வந்து விடுவோம். நம்முடைய இன்பங்கள், நம்ம புண்ணியங்களை அனுபவித்து விட்டு மீண்டும் பிறவி உண்டு. இது நமக்கு மோட்சத்தையே கொடுக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த பீஷ்ம ஏகாதசி உண்டு. அதன் பிறகு இந்த மனுஷ பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. அது எது கிடைச்சிருக்குன்னா, அதாவது இந்த பிறவியில் தான் நாம் அந்த பகவானை துதி செய்து அவன் நாமங்களை சொல்லி நாம் மோட்சம் அடைய முடியும். மற்ற எந்த பிறவிகளில் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த மனித பிறவிக்கு உண்டு. எப்படி சிவனை வணங்குபவர்களுக்கு பிரதோஷம் மிக முக்கியமோ, அதுபோல் பெருமாளை வணங்குபவர்களுக்கு இந்த ஏகாதசி விரதம் மிக முக்கியம். அந்த அளவுக்கு ஏகாதசியை பற்றி பெருமையாக கூறுகிறது நம்ம புராணங்கள். இந்த பீஷ்ம ஏகாதசி அன்று விரதம் இருந்து நாம் அன்றைய தினம் பகவானுடன் அந்த பகவானுடைய பற்றிய நினைப்போடு நாம் இருக்க வேண்டும். விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபட்டால் நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கும், சகல விதமான பிரச்சனைகளிலிருந்து நமக்கு ஒரு நிவாரணம் கிடைத்துவிடும். அது சந்தேகம் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த பீஷ்ம ஏகாதசி உண்டு. இந்த பீஷ்ம ஏகாதசி எட்டாம் தேதி வருகிறது, எட்டு பிப்ரவரி என்று சனிக்கிழமை. அதுவும் பெருமாளுக்கே உரிய ஒரு தினத்தில் தான் இந்த பீஷ்ம ஏகாதசி வருகிறது. அன்றைய தினம் நாம் பீஷ்மரை நினைத்தாலே போதும், விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல வேண்டும். பீஷ்மரை நினைத்தாலே போதும், நம்முடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்து விடும். மங்களானி பவந்தி.